காசி முதல் ராமேஸ்வரம் வரை, சிதம்பரம் தொடங்கி திருவண்ணாமலை காளகஸ்தி வரை சிவபெருமானை நாம் முழு முதற் கடவுள் என நினைத்து பல ஆயிரம் ஆண்டுகளாக வணங்கி வருகிறோம். 18ஆம் நூற்றாண்டில் தோன்றிய வள்ளலாரும் அப்படியே வணங்கினார். சில காலத்திற்கு பிறகு அவர் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என அறிந்தார். அத்தகைய ஆன்ம உருக்கத்திலேயே கடவுளை வழிபாடு செய்தார். அந்த உண்மை கடவுளின் அருளால் இதுவரைக்கும் அவருக்கு புலப்படாத பல உண்மைகள் புலப்பட்டது. நாம் பல ஆயிரம் ஆண்டுகளாக வணங்கி வரும் சிவபெருமான் கடவுள் இல்லை. அது நம்மைப் போல ஒரு ஆன்மா. அது ஒரு சிற்றணு. சுத்த தேகத்தை பெற்ற 5 மாற்று சிற்றணு. அனாதியில் உண்மை கடவுளை நோக்கி தவம் செய்து ஐந்தொழிலையும் பெற்று கொண்டது இந்த சிற்றணு என்று வள்ளலார் அவர் எழுதிய பாடலில் அறிவித்துள்ளார். ஆனால் வள்ளல் பெருமானுக்கு முன்பே 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் தத்துவராயரும் ஒரு பேருண்மையை அறிவித்துள்ளார். அவர் அறிவித்துள்ளது யாதெனில், நீங்கள் கடவுள் என நினைத்து வணங்கி வரும் சிவபெருமான் கடவுள் இல்லை, சிவபெருமான் நம்மை போன்ற ஆன்மா என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த பாடல் வாசிக்கப்படுகிறது. சின் மாத்திரமாய் உள்ள வெறும் சிவனே திகழ்வான், யாதுக்கும் உன் மாத்திரமும் வேறில்லை, முற்றும் அவனே மொழிவுற்றனன் மாத்திரமாய் ஆன்மா என்று உரைக்கும் நாமத்தினை உடையான், தன் மாத்திரமே ஆகிய தன்மையான சங்கரந்தான். சரி, சிவபெருமான் சுத்த தேகத்தை பெற்று ஐந்தொழில் செய்கின்ற 5 மாற்று பெற்ற சிற்றணுவான கரும சித்தர் என்றால், சிவபெருமானை 5 மாற்று பெற்ற சிற்றணு என்று கூறிய தத்துவராயர் யார்? அவர் 108 மாற்று பெற்று பிரணவ தேகத்தை அடைந்த சர்வசித்தராவார். 5 மாற்று பெற்ற சிவபெருமானும் கடவுள் இல்லை, 108 மாற்று பெற்ற தத்துவராயரும் கடவுள் இல்லை என்றால் பிறகு யார்தான் உண்மை கடவுள்? சிவபெருமான் தத்துவராயர் போன்ற சர்வ ஆன்மாக்களையும் வேதிக்கின்ற வேதியர். அந்த வேதியர் யார் என்றால், எங்கும் பூரணராகி நிறைந்து விளங்குகின்ற இயற்கை உண்மை வடிவினரான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்.